குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், சிவ சொந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து 7/2/2026 சனிக்கிழமை, விசுவாவசு வருடம் தை மாதம் 24ஆம் நாள். தை பிறந்தால் வழி பிறக்கும். அப்படிப்பட்ட அந்த தை மாதம் பிறந்து 24 நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 4-5 நாள் தான் இருக்குது மாதப்பிறப்பு, தமிழ் மாதப்பிறப்பு, மாசி மாசான கொல்லை, மாத சிவன் ராத்திரி எல்லாம் வரப்போகின்றது. அதே மாதிரி மாசி 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம், நமது விதியை மாற்றி எழுதும் மிக அற்புத திருநாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம். நாம் எல்லாம் இன்றைய இது சொல்லியிருக்கோம். இன்றைக்கி வந்து சஷ்டி விரதம், தேய்பிறை சஷ்டி, அதற்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. குப்பை மேனிக்கீரை பசியை தூணும், அன்பிருந்தால் ஆகாதது ஒன்றும் இல்லை. நம்மை அவமானப்படுத்திய இடத்தில் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். புளியங்கீரை இரத்த சோகையை குணப்படுத்தும். இன்னொன்று வந்து ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நான் இதை சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதாவது நாள்பட்ட புண்ணு பாருங்கள், காலில் எனக்கு அவ்வளோ வெடிப்பு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உயிர் போகிற மாதிரி வலி இருந்தது. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் தடவுனேன். தேங்காய் எண்ணெய் வச்சேன் நைட்டில், பகலில் கொஞ்சம் 2 நேரம் வச்சேன். ரொம்ப அது அப்படியே இப்போ வலி நின்று போச்சு. காயம் எந்த ஒரு காயத்துக்குமே நீங்கள் உடனடியாக இது பண்ணணுன்னாக்கா தேங்காய் எண்ணெய் வைங்க. ஆயின்மெண்ட்டு கடையில் இப்போல்லாம் ரொம்ப நல்ல நல்லதாக கொடுக்குறாங்க. அதாவது வலி இருந்தாலோ ஒரு தேம்பலுக்கோ எல்லாத்துக்குமே ஆயின்மெண்ட்டு முன்னெல்லாம் அந்த மாதிரி இல்லை, இப்போ ரொம்ப நல்லா ஆயின்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் விசாரித்து நல்லா ஆயின்மெண்ட்டாக கேளுங்க. அதேமாதிரி ஒரு மெடிக்கலில் இல்லை இன்னொரு மெடிக்கலில் இதை கேட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். என்னடா நம்ம சொன்னோமே உடனே இது பண்ணிட்டாங்கன்னு இது பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு ஒரு இதில் நல்லதாக கொடுப்பாங்க, ஒரு ஒரு இதில் எப்படின்னு தெரியாது. ஆனால் 1க்கு 2 இடத்துல விசாரிச்சுட்டு இதை போடலாமா அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் வைங்க. அதே மாதிரி நம்ம காயெல்லாம் இருந்துச்சுன்னா குளிக்க போகும் பொழுது அந்த தேங்காய் எண்ணெய் ஆயின்மெண்ட்டே போட்டாலும் சரி, நீங்கள் கவர் கட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆயின்மெண்ட் அந்த புண்ணு மேலே தேங்காய் எண்ணெய் தடவிட்டு போனீங்கன்னா தண்ணி பட்டால் வழுக்கிட்டு ஓடிடும். ஏன்னா சீ பிடிக்கக்கூடாது. சீ பிடிச்சதுன்னா ரொம்ப வெடுக்கு வெடுக்குன்னு ரொம்ப வலிக்கும். சீ பிடிக்கக்கூடாது ஒரு ஒரு காயத்துலேயுமே. இதை நீங்கள் செய்யுங்க. இது வந்து நம்ம நார்மலாக நம்ம செய்கிறது தான். இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. இதுதான் நம்ம இந்த வெடிப்புக்கோ எந்த ஒரு இதுக்குமே தேங்காய் எண்ணெய் வைக்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பானது. மாசி அமாவாசை வந்துருச்சு, மாசான கொல்லை. நாளைய விசேஷம் வந்து சுப முகூர்த்த நாள்.
ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய அந்த ஒரு நாள். மணலிக்கீரை வாதத்தை குணப்படுத்தும், கபத்தை கறக்கும். மணலிக்கீரை நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கல. மணலிக்கீரைனா என்னன்னு எனக்கு தெரியல. தன்னம்பிக்கை இருக்கும் அளவுக்கு முயற்சியும் இருக்கணும், வெற்றி சாத்தியம். ஒழுக்கத்தோடு வாழ்வோம் சுகமாக தூங்கி எழுகின்றான். சுழலும் கண் துடிக்கும் இதயம் போன்றது. வாழ்வில் இன்பம் துன்பம் மாறி மாறிதான் வரும். எனக்கு பிரச்சனை என்று போதும் என்று சொல்லாதீர்கள், எனக்கு ஒரு சவால் என்று சொல்லுங்கள். தன்னம்பிக்கை தானாக வந்துவிடும். நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டாதாங்க ஃப்ரெண்ட்ஸ் வரும். கஷ்டப்பட்டாதான் நமக்கு வந்து நமக்கு எதுவுமே கிடைக்கும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. அதே மாதிரி அப்பா அம்மா எவ்வளோ சொத்து எப்படி வச்சுருந்தாலும் உன் வாழ்க்கை உன் கையில். நம்ம உழைச்சி நம்மகிட்ட வச்சுக்கணும். ஒரு அப்பாக்கிட்டே போகும்போது கூட அம்மாட்ட இப்போ நான்லாம் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்டுட்டு தான் போவேன். கடையில் கூட ஏன்னா அங்கே நிறைய பேர் இருப்பாங்க, இருக்கும் இல்லாமல் இருக்கும். ஒருத்தரை நம்பி போகக்கூடாது. நமக்கு காசு வேணுமா நம்மகிட்ட வச்சுக்கிட்டு போகணும். ஒரு வீட்டுக்கே போனால் கூட டீ கீ கடையில் சாப்பிட்டு, ஏன்னா நம்ம அவங்க வீட்டில் இருக்கும் இல்லாமல் இருக்கும். இருந்தால் சந்தோஷம், அதை பற்றி நம்ம ஒன்றும் இல்லை. அப்பா வீட்டுக்கே இப்போ ஏன்னா அப்பா ஒரு எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்பா அந்த பணத்தை வச்சுருப்பார். அதை நம்ம ஈஸியாக போய் அப்பா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கக்கூடாது. நம்ம வேலைக்கு போகணும். எவ்வளோ வசதியாக இருந்தாலும் ஆம்பளை பசங்களுக்கு வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம். அவரே அப்புறம் யோசிப்பார், ஐயோ பையன் வேலைக்கு போகிறானே என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம். பொண்ணும் அப்படி தான். இன்றைக்கி எல்லாம் பொண்ணுங்க போட்டு வெளுத்து வாங்குற ஆளுங்க. ரஃபேல் விமானத்தை ஃப்ரான்ஸ்லேருந்து ஒரு லேடி மேலே 2 டேஸ் ஓட்டிகிட்டு வராங்க. எரிபொருளை மேலேயே நிரப்புறாங்க விண்வெளியிலேயே. அப்போ அந்த அவங்க எவ்வளோ திறமசாலியாக இருப்பாங்க. இன்றைக்கி போட்டு இராணுவத்துக்கே வந்துட்டாங்க பெண்கள், போட்டு அப்படி வெளுத்து வாங்குறாங்க இன்றைக்கி. அதனால் ஆண் பிள்ளைகள் எல்லாம் நம்ம வேலை தான் முக்கியம். போய்கிட்டு இருந்துக்கிட்டு அப்புறம் அதிலேருந்தே இன்னொன்று நீங்கள் செய்யுங்க. இது வந்து என்னடா நம்ம சொல்கிறதே சொல்கிறோன்னு நினைக்க வேண்டாம். இது நான் எல்லா பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னாவே வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பெயரும் கிடந்தீங்க படியாய் கிடந்து உன் பவளவாய்க்கான் வேணும். சரி, தை மாதம், தை கார்த்திகை மார்கழி தை. இன்றைக்கி தை வந்து 24ல் இருக்கிறோம் சனி. இன்றைக்கி வந்து சஷ்டி விரதம், நாளைக்கு சுப முகூர்த்தம், பானு சப்தமி. அதற்கு பிறகு நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை வந்து மாசி 1ஆம் நாள் ஷட்சீதி ஏகாதசி, சூன்ய திதி, கலியுகாந்தம், விஷ்ணுபதி புண்ணியகாலம். அதற்கு மறுநாள் சனி பிரதோஷம், வெள்ளிக்கிழமை பிறக்குது. அதற்கு பிறகு மறாவது நாளே மகா சிவராத்திரி. சுப முகூர்த்த நாளும் வருது. மகா சிவன் ராத்திரி என்னைக்கு? ஞாயிற்றுக்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை அமாவாசை. அன்னைக்கே வந்து மகா அதாவது மயான கொள்ளை என்று சொல்லுவார்கள். அதாவது மயான கொள்ளை என்பது நான் இதனோட தாத்பரியத்தை சொல்லியிருக்கிறேன். மகா சிவராத்திரி எத்தனை வந்தாலும் இது மகா சிவராத்திரி, அதாவது மாசான கொள்ளை என்று இந்த வருடம் இறந்த அந்த எல்லா ஆத்மாவையும் அம்மா ஒரு தாயன்போடு அதை அன்னைக்கு நாமளே ஒரு மயான கொள்ளை அன்னைக்கு நாம் வந்து அந்த இடத்திற்கு சென்றால் ஒரு தோஷம் இல்லை. அந்த இதையெல்லாம் அவர்கள் அழித்து இது பண்ணால் தான் மறுபடியும் உருவாக்க முடியும். அம்மாவே அதனால தான் அங்கே போய் அந்த வருடத்தில் ஒரு நாள் அந்த மயான கொள்ளை நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். அது ரொம்ப புனிதப்பட்டு விடும் அந்த இது. அதனால் அதுதான் மயான கொள்ளையின் தாத்பரியம். இந்த வருடம் இறந்தவர்களை அம்மா வந்து அதை சரி செய்து மீண்டும் உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த இது. அதனால் அது அதனுடைய இது அதுதான் தாத்பரியம். உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். புண்கள் இது இப்போ வந்து இன்றைக்கி மருத்துவ குறிப்புகள் இருங்க, இன்னும் 2-3 சொல்லலாம். சின்ன வெங்காயம் வந்து சாம்பாரில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சாம்பாருக்கு, பொரியலுக்கு பெரிய வெங்காயம் போடுங்க. பூண்டு பற்களை ஐயோ ரொம்ப காரம் பூண்டு வணக்கி சாப்பிட்லாம். மாவிலை கஷாயம் வைத்து தேன் கலந்து 2 வேளை சாப்பிட தொண்டை கரகரப்பு நீங்கும், பல்வலி எதுவும் வராது. குழந்தை இல்லாதவர்களுக்கு நான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு இது சொல்கிறேன். குழந்தை வரம் வேண்டுமா? குருவாயூருக்கு மனசால வேண்டிக்கோங்க. இன்னொன்று ஐயப்பனையும் நீங்கள் நினச்சி ஒரு மனதார வேண்டிக்கோங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்களுக்கு உங்களால் முடிந்தது ஏதாவது ஒரு 100 50 10 ஒரு உங்களால் முடிந்ததை செய்யுங்க. அதே மாதிரி மரத்திற்கு நீர் ஊற்றுங்கள். அதாவது வேப்ப மரம், வில்வ மரம், வந்து இதெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்கின்ற அந்த ஒரு இடம். வேப்ப மரம், வில்வ மரம், நம்மளோட மருதாணி இலை, செம்பருத்தி பூச்செடி, மாவிலை, மாங்காய் மரம், அப்புறம் செண்பகப்பூ மரம், இன்னொரு இது இருக்குமே இல்லைங்க, அந்த பூ வந்து நல்லா வாசமாக இருக்கும், காய காய தான் வாசம்.
பவளமல்லி, இந்த மல்லிகைப்பூ செடிங்க, இதுங்களுக்கெல்லாம் நீர் ஊற்றுங்க. நிச்சயம் உங்களுக்கு அது இதாகும். இருங்க, அடுத்தது இல்லை மகிழம்பூ, மகடம்பூன்னு சொல்லுவாங்க. மகடம்பூ, மகிழம்பூ, செண்பகப்பூ, இந்த இதுக்கெல்லாம் நீங்கள் நீர் ஊற்றுகின்ற பொழுது அவ்வளவு ஒரு சிரத்தையான ஒரு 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 நம்ம வாட்டர் கேனே எடுத்துட்டு அதில் ஊற்றுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நமக்கு வந்து நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும். இதுதான் மகா சிவராத்திரி. இதனோட தாத்பரியம், தத்துவம் எல்லாமே நம்ம இது பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல், மருத்துவ குறிப்புகள் சொல்கிறேன். எளிய எளிய இது நம்ம வீட்டில் இருந்தே நம்ம வருமுன் காப்போம். அதே மாதிரி நீங்கள் எல்லாருக்கும் இப்போ உண்டானது நான் இதை முக்கியமாக சொல்லிடுறேன். பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. அதற்கு நம்ம வயிற்று சுத்தத்தை 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் கரெக்டாக போயிட்டாலே வயிற்றில் புழு பூச்சி இருக்காது. அப்போ வந்து நமக்கு அந்த பைல்ஸ் அதை அப்படியே கடிச்சு கடிச்சு தான், அந்த கீரி பூச்சி கடிச்சு கடிச்சு தான் அந்த இடம் பூரா தான். அதை நாம் வயிற்றை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். ஒன்றும் வேணாங்க, காலை கடன்களை கரெக்டாக கரெக்டாக போயிட்டால் எந்த நோயுமே கிடையாது. அதை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நன்றி நன்றி நன்றி.